என்னது சந்தை வெறிச்சோடி கிடக்குது, யாரையுமே காணமே.
அதிசயம் ஆனால் உண்மை, காண தவறாதீர்கள்.
நாகனி எத்தனை ரீலுங்க?
என்னைக்கு சினிமா காமிக்கிறாங்க, நாகனி காமிக்கிறோம். எத்தனை அடி காலியா?
எத்தனை அடிங்க?
ஆறு அடி.
ஆறு அடி தானா?
ஆறு அடிக்கு மேலே தூடு கோச்சுரு போயா.
கண்டா
எனக்கு ஒரு சீட்டு கொடுப்பா. முதல்ல காசு வைய, விட்டா சத்தம் சிந்து பாடுவியா?
மறந்துட்டேன்.
மறந்துட்டியா? சோறு மறந்தையா? போய உள்ள.
கேனைய
தம்பி,
அண்ணா கும்புற கும்புறனுங்க.
ஜனங்களை ஏமாத்தி இங்க என்ன வசூல் பண்ற?
ஷோ கொட்டாயிங்க, நாகனி காட்டுங்க.
நாகனியா?
ஆமாங்க, அது பெரிய நாகனிங்க, நல்ல செட்டப்புங்க.
அது இருக்கட்டும், இது யாரு நடத்துறது, இது யாரு உள்ள உள்ள விட்டது?
நடத்துறவரு அவருங்க.
ஐயோ,
பர்மிஷன் பக்கத்துல இருக்கிறவங்க.
காட்டி கொடுத்துட்டானே. எதையாவது சொல்லி சமாளிப்போம்.
சங்கண்ணா, என்ன இது?
வந்து வந்து
என்ன வந்து நாககன்னிங்க?
என்ன நாகனி சோகனின்னு இது என்ன சந்தேக சர்க்கஸ் கூடமா?
ஐயோ, சண்டையும் இல்ல சர்க்கஸ் கூடாரம் இல்லைங்க. நான் கன்னியாகுமரி பாறையில படுத்துட்டு இருந்தேன்னா தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த நாகன்னிகை இல்லைங்க, நாகன்னிகை இது என் பக்கத்தால படுத்துட்டு இருந்தது. பாக்குறதுக்கு ரொம்ப அதிசயமா இருந்தது. நம்ம மட்டும் பார்த்தா பத்தாது, ஊர் மக்களும் பாக்கட்டுன்னு இந்த ஊருக்கு முதல் முதல் கூட்டிட்டு வந்துட்டேன்.
அப்படி என்ன அதிசயமா நாகனி அது? நம்மளும் தான் பாத்துப்படுவோமே. யோ அடாடாடாடாடா, ஏனுங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. ஆனா இந்த மாதிரி நாகனிங்க அழுகுன முட்டை சாப்பிட்டா ஆயுசு கட்டிங்க. என்ற சார்புல உங்க நாகனிக்கு நான் விருந்து வைக்கிறேன். நீங்க போய் அஞ்சு முட்டை நல்ல அழுகுன முட்டை வாங்கிட்டு சீக்கிரம் வாங்க.
அஞ்சு முட்டை போதுமா?
எதுக்கும் அஞ்சு சேர்த்து வாங்கிட்டு வாங்க.
சரி.
இந்த இடத்த விட்டு நகர்ந்தீங்க நாகனியை தூக்கி நடுக்கடலை வீசி போடுவாங்க. அப்புறம் எத்தனை வலை வீசினா கிடைக்காதுங்க. வசூல் பண்றாங்களா வசூல். இந்த பாருங்க, இவங்க பொழப்பு நடத்துறதுக்காக உங்க பொழப்பெல்லாம் கெடுத்து போட்டு தலைக்கு ரெண்டு ரூபா வாங்கி இவங்க வித்த காட்டுறாங்க. இவங்களுக்கு நான் ஒரு வித்த காட்ட போறேனுங்க. நீங்க எல்லாம் நாகனிய பாக்கணும். எல்லாரும் இலவசமாவே பாக்கலாங்க. நீங்க ஏனுங்க நாகனி தேடி போகணும்? அந்த நாகனி உங்களை தேடி வருது பாருங்க.
முட்டை ரெடி.
இது என்ன கரகம் தானே?
நீங்க அழுகுன முட்டை கட்டுங்க.
அதுக்கா இப்படியா?
Only six months back.
அந்த வையே, தள்ளு தள்ளு, சாப்பிடு.
ஆ
ஐயோ வேணாம்.
நாகண்ணி மூச்சு மட்டும் குடிமா, ஏன் முகம் சுளிக்கிற? சாப்பிடு. ஆ ஆ சும்மா கூச்சப்படாம குடி. யாருக்கிட்ட வந்தவங்க ஜாலக்கெல்லாம் காட்டுறீங்க? குடி. ஏய் ஏய் எங்க ஓடுற?
சாமி தான் கும்பிட்டுட்டீங்கல்ல, இப்போ வியாபாரத்தை ஆரம்பிங்களேன்.
ஆமா, சாமி கும்பிட்டது இன்னைக்கு வியாபாரம் நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காக. ஆனா அண்ணன் வந்து புள்ளையார் சுழி போட்டதுக்கு அப்புறம் தான் வியாபாரத்தை ஆரம்பிப்போம். அப்பதான் உங்களுக்கும் லாபம் எங்களுக்கும் லாபம்.
எவ்வளவு நிறைய காத்துக்கிட்டு இருக்கிறது?
இத பாருங்க, காத்திருக்கிறத போறதும் உங்க இஷ்டம். ராத்திரி ஆனாலும் சரி, அண்ணன் வராம போனி பண்ண மாட்டோம். அண்ணன் வந்துட்டாரு.
கும்பிடுங்கய்யா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
என்னண்ணே சந்தை வசூல் எப்படி இருக்கு?
சந்தை உங்க பொறுப்புல இருக்கும்போது வசூலுக்கு என்ன குறைச்சல?
அண்ணா வணக்கம்.
அமோகமா இருக்குது.
ஆ ஆ வணக்கம்.
வணக்கமுங்க. வணக்கம்.
என்ன ராசு கடை காலியா இருக்கு?
சரக்கும் இல்ல வியாபாரம் இல்லைங்க. சந்தாவே கட்டல.
அப்படியா? ஒரு ஆயிரம் ரூபா கொடுங்க.
சந்தை பணங்க அது.
என்ற சொந்த பணத்துல
ஓ
இதுல ஆயிரம் ரூபாய் இருக்குதுங்க. முதல்ல சரக்கை வாங்கி வியாபாரத்தை கவனிங்க. சந்தா பணத்தை பரவ பாத்துக்கலாம்.
நல்லதுங்க.
வரணுங்க. வாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அட அவசரப்படாதப்பா.
யோ, விக்கிறவன் நானும் வாங்குறவன் நீயே, அப்புறம் இடையில எவையா தானாவதே?
அட கோவப்படாத, வேலை என்ன வரட்டும்.
யோ, என்ன வேலை வரட்டும்? யார் அவன்? யார் அந்த வேலை?
நான் தான்.
ஓஹோ, இவன் தான் அந்த வேலைனா?
என்னடா அண்ணனை மரியாதை இல்லாம பேசுறேன்?
ஏன்னா எனக்கா காத்திருக்க வேண்டாம். நேரத்தை வீணாக்காம வியாபாரத்தை ஆரம்பிங்க பலமுறை சொல்லிக்கணும்ல, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
நீங்க வராம எப்படிங்க?
அது சரி. ம் ஆ ஆ மாடு வேணா நல்லா தான் இருக்குது. ஆமா, என்ன விலைக்கு பேசி முடிச்சீங்க?
ஆயிரம் ரூபாங்க.
ஆயிரம் தானா? டேய், இந்த மாட்டை எங்க திருடின?
என்னது, மாட்டை நான் திருடினா?
ஆமா, கண்டிப்பா இது திருட்டு மாடு தான்.
எப்படியா சொல்ற?
யோ, இது நல்ல கறவை மாடு. இப்போதைய சந்தை விலைக்கு குறைஞ்சபட்சம் ஐயாயிரமாவது போகும். அந்த மாட்டை நீ ஆயிரம் ரூபாய்க்கு பேசி முடிக்கிறீங்கன்னா கண்டிப்பா இது திருட்டு மாடு தான். உண்மையை சொல்லு, இதை எங்க திருடுன?
நான் திருடுவேன், விப்பேன், அது கேட்க நீ யாருடா? உங்ககிட்ட என்ன பேச்சு? யோ, பணத்தை அடியா.
டேய்,
என் மேலேயே கை வச்சிட்டியா? நான் யாருன்னு உனக்கு தெரியாதுடா.
அடிக்காதீங்க. இது வேலம் பொறுப்பு நடக்கிற சந்தையாக்கும். இந்த சந்தையில இனிமே உன்னை பார்த்தேன் ஓடி போயிரு.
பெரிய கொம்ப நாட்டம் அண்ணன் கிட்ட மோதனா இப்ப மண்ணை கவிட்டு போறான் பாரு.
ஆ வேடிக்கை பாத்துக்கிட்டா எப்படி பொழப்ப போய் பாருங்க. போமணி.
வணக்கம் தம்பி.
வணக்கங்க.
நான் அசலூருங்க.
ஆ
உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி.
ஆனா உங்களை இன்னைக்கு தான் நேர்ல பாக்குறேன்.
ஆ ஆ
இந்த சந்தைய ரொம்ப கண்ணியமாவும் கட்டுப்பாடோட வச்சிருக்கீங்களே.
அது என்ற கடமைங்க. செய்யற தொழில் தெய்வம்னா தொழில் செய்யற இடம் கோயில், அதை புனிதமா வச்சுக்கணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் வரணுங்க.
நல்லா சொன்னீங்க தம்பி.
ஆ நல்லதுங்க, வாங்க.
அப்ப நான் வரட்டுங்களா? வரணுங்க.
ஐயா ஐயா.
பாவேலா, என்ன சந்தையில இருந்தா வர்ற?
ஆமாங்க, சந்தையில தான் வர்றோம்.
அங்க ஏதோ தகராறுன்னு கேள்விப்படுறேன்.
அதுங்கய்யா,
அது ஒண்ணு இல்லைங்க, ஒருத்த மாட்டை திருடிட்டு வந்து சந்தையில விற்க வந்தான். அதை திருட்டு மாடு கண்டுபிடிச்சு அண்ணன் நாலு அப்பா போய் துரத்தி விட்டார்.
டேய், தப்பு பண்ணா தட்டி கேட்கறதுலயும் சரி, நல்லது பண்ணா தட்டி கொடுக்கறதுலயும் சரி, இந்த ஊர்ல வேலை நோட்ட வேற யாரா இருக்கா? இன்னும் நல்ல சாத்தனியா?
அது கொண்டா, இந்தாங்க சந்தா பணம்.
அட சொல்லப்பா, அடிச்சு போட்டு அடி வாங்கின மாதிரி எதுக்கு வைக்கப்படுற? நான் எப்பாவது பணத்தை கையில் வாங்கிருக்கேனா? இந்தா பீரோ சாவி கொண்டு போய் உள்ள வை.
சரிங்க.
டேய், நீ எங்க போற?
பசிக்கு சாப்பிட போறேன்.
சண்டை போடியா? வேடிக்கை பார்த்தவனுக்கு என்னடா சோறு?
ஹலோ.
ஓ my son.
Ah, English கொண்டு குறைச்சல் இல்ல.
என்ன அந்த காலத்து எல்கேஜில? ஆமா, என்ன பகலெல்லாம் கூட வீட்டுல இருக்கிற நீ?
பக்கனையா பேசிரு. நான் உன்ற பையன் தானே.
டேய், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை கேட்பேன், நான் எத்தனை தடவை பதில் சொல்ல முடியும்? ரேஷன் கார்டில் அப்படித்தானே போட்டுக்க.
ரேஷன் கார்டுல மட்டும்தான் நீ என்னைய பையன்னு போட்டிருக்க. மத்தபடி உனக்கு பையங்கிற நினப்பெல்லாம் அந்த வேலை தான்.
உனக்கு என்னடா வேணும்ப்பா?
அட சந்தை வசூலுக்கு தான் நீ என்னை அனுப்பல.
சரி.
வசூல் பண்ணிட்டு வந்த பணத்தையாவது இந்தாடா மகனே உள்ள கொண்டு விடான்னு அந்த சாவியை குடுத்தியா நீ?
ஓ, அந்த சாவி ஒண்ணுதான் ஆட்டிட்டு தெரியுது உனக்கு. இதை வர்றா, உனக்கு காக்காவல் வந்து வாயில நுர தள்ளி இழுத்துட்டு கிடந்தா கூட நம்பி சாவி உங்க கையில் கொடுக்க மாட்டேன்.
ஏவா?
ஏனா ஏண்டா காக்காவல் வந்த மாதிரி நடிச்சு ஏமாத்தி சாவியை வாங்கி ரெண்டு லட்சம் ரூபாய் அடிச்சுட்டு போன வந்தாடா நீ.
அன்னைக்கு நுர தள்ளலையே.
உனக்கு வருத்தமாகுதா? கவலையே படாத. இன்னைக்கு முழு நாள் பட்டினி போடணும் வையே, உனக்கும் வாயில் நுர தள்ளும்.
ஐயா
போ, அப்படியே போ. போ சாமி, போ.
சாமி.
என்னடா முறைக்கிற? இரு இரு, அங்கங்க போற. வேலை பணம் தண்ணி வச்சுட்டுப்பேன், நீ போய் அப்படி காத்தோட இருப்போ. பீரோ வேற திறந்து எடுத்து போ.
இதுக்கெல்லாம் ஒரு நாள் அனுபவிப்ப நீ.
போடா போ. இதுக்கு மேல என்னடா அனுபவிக்கிறது?
ஏய் வாடா, மாந்தோப்புல மாங்காய் திருட போலாம்.
போடா, நான் அங்கெல்லாம் வரல. மத்தியானம் மணி அடிச்சு பள்ளிக்கூடம் கூடதுக்குள்ள நான் சீக்கிரம் சாப்பிட்டு சின்ன வீட்டுக்கு போய் சித்த சாரி இருந்துட்டு வரேன்னு. ஓ, சோறு கொண்டு வந்துட்டியா? இருக்கு, கொண்டா கொண்டா.
ஐயோ, மணி அடிச்சு வெகு நேரம் ஆயிடுச்சு போல் இருக்குதே. Good morning teacher. அட good morning teacher. Good morning teacher.
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. பத்து பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்குற பொண்ணு பசியோட இருப்பாளே, சீக்கிரமா சாப்பாடு கொண்டு போகணும்னு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா உங்களுக்கு?
அது சந்தையில சந்தா வாங்க போயிருந்தேன், கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அப்பதான் என்ன அடிச்சுக்க. ஏன் நிறுத்திட்டு அடிச்சிரு.
போங்கண்ணா, எப்ப பார்த்தாலும் டீச்சர் டீச்சர்னு சொல்லிக்கிட்டு.
அதானே பார்த்தேன், என்ற அம்மனி அடிச்சிருமாக்கும்.
எப்பவும் இப்படிதான் அம்மணின்னு கூப்பிடணும். டீச்சர்னு கூப்பிட்டீங்க
கூப்பிட்டா என்ன பண்ணிவாக்கும்?
சாப்பிட மாட்டேன்.
இனி எந்த டீச்சரையும் டீச்சரை கூப்பிட மாட்டேன். நீ முதல்ல சாப்பிடுங்கன்னு.
ஏன்னா இன்னமும் நீங்க தான் எனக்கு சாப்பாடு கொண்டு வரணுமா?
ஏன் அம்மணி, நான் என்ன இன்னைக்கு நேரத்தான் கொண்டு வந்து கொடுக்குறேன்? இந்த ஸ்கூல்ல நீ சின்ன பிள்ளையா படிக்கிற காலத்துல இருந்து நான் தான் கொண்டு வந்து கொடுக்குறேன். இப்ப இந்த ஸ்கூலுக்கு நீ டீச்சர் ஆயிட்ட, இப்பவும் நான் தான் கொண்டு வந்து கொடுக்குறேன். நீ ஆயிரம் சொல்ல அம்மணி, இப்படி உனக்கு நான் சோறு வந்து கொடுக்கறதுல இந்த அண்ணனுக்கு எவ்வளவு சுகம் இருக்கு தெரியுமா? ஏன் அம்மணி இப்படி பாக்குற? இந்த
என்னண்ணா, நான் என்ன சின்ன குழந்தையா ஊட்டி விடுறதுக்கு?
என்னைக்குமே எனக்கு நீ சின்ன குழந்தை தான். உனக்கு மட்டும் இல்ல, உனக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்தாலும் அதுக்கும் சேர்த்து நான் தான் ஓட்டுவனாக்கும். இந்தா.
அப்படின்னா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
ஏன் அம்மணி அப்படி சொல்ற?
கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் உங்களை விட்டு பிரிஞ்சிருவேன்ல.
கல்யாணங்கிறது ஒரு பிரிவுதாமா. ஆனா நாம வச்சிருக்கிற அன்பையும் பாசத்தையும் பிரிக்க என்னைக்கு யாராலையும் முடியாது. முதல்ல நீ சாப்பிடுங்கண்ணா.
நான் எத்தனை நேரமா அங்க நின்று இருக்கிறேன், அங்கேயே கொடுத்துருக்கிறாடா.
சும்மா இருங்கடா.
குடுறா சீக்கிரம், கொண்டாடா கலட்டி தலையா.
கொண்டா கொண்டா, கொடு கொடு
அந்த சென்ட் மேல உழுவுற மாதிரி பெரிய வளைவா குடு. கொண்டா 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 கொண்டா.
கொண்டாயா.
இருங்க, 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 சத்தம் போடாதீங்க.
நான் போட பாரு.
இத பாருங்க, சரியா இந்த வளையத்தை அந்த பொருள் மேல போடணும். அப்பதான் அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கும்.
அதானே மணி, இங்க வாரு.
ஏய்,
பற்ற தலையா அம்மன் வச்சு நர நர
இங்க போடணும். அப்பதான் உண்மை விழுகாது எங்களுக்கு கலெக்ஷன். போடுங்க போடுங்க போடுங்க, நல்லா போடுங்க மானுங்கள, நல்லா போடுங்க. ஒண்ணு விழுகாது, போடுங்க போடுங்க போடுங்க. எல்லாம் மாங்க மாட்டேங்குது.
ஐயோ, சென்ட் அடிக்க முடியாம போச்சு.
போடுங்கடா, போடுங்க. ஒண்ணுல விழுகாது. எப்படி எப்படி காசு இல்ல, காசு இல்லாத வெளிய போங்க முதல்ல. கிளம்புங்க. யாரு யாரு போங்க. காசு காசு கூட.
என்ன பொண்ணு?
என்னையா அப்படி ஈனு பாக்குற?
வளையம் போடணும்.
முதல்ல பணத்தை எடு. யோ, நூறு ரூபாய்க்கா?
இதுக்கு மேலையும் போடுவேன்.
இந்தா.
எனக்கு
உங்களுக்கு உண்டு. இந்தா போடியா பாப்போம் பொருள் விழுகுதான்னு. என்னைய பாக்குற? போடியா.
வளையம் போட்டா பொருள் எனக்கே சொந்தம், அப்படித்தானே?
ஆமா. என்னையா வளையத்தை பொருள் மேல போட சொன்னா ஏன் மேல போடுற? என்ன திமிரா?
இதுக்குள்ள இருக்கிறது எல்லாமே பொருள் தானே, ஒன்னையும் சேர்த்துதான். வளையம் போட்டல, வாமா. சும்மா வாமா. உனக்கு தனியா கடை வச்சு வா. வாடி.
கையை பிடிச்சி அண்டை.
ஓடு, அட ஓடு. என்ன இது? ஒன்ற அப்பனுக்கும் உனக்கும் வேற வேலை இல்லையாக்கும்? சந்தையில வந்து இது மாதிரி சூது நடத்தக்கூடாதுன்னு பல முறை சொல்லிக்கலாம்ல. என்ன என்ன திருத்தனமா போடுறாங்க?
அண்ணா திருட்டுத்தனமா போடுறாங்கண்ணே.
எல்லாம் நீங்க தான் காரணம். இந்த பாரு, ஒழுங்கா மறுவாதையா கடையை நீங்க காலி பண்றியா இல்ல நான் காலி பண்ணட்டுமா?
வளையம் போட்டுதானே?
வளையம் போட்டா
ஏன் இவரு போட மாட்டாரா?
எங்க போட சொல்ல பாக்கலாம். இவர் மட்டும் இன்னைக்கு வளையம் போட்டு என் கடையை காலி பண்ணட்டும், நான் இப்பவே தொழில மாத்திக்கிறேன்.
கரெக்ட்.
என்ன கரெக்ட்?
அண்ணே, பொம்பளை தான் ஆம்பளைய திருத்துவா. இப்ப நீங்க பொம்பளைய திருத்த வேண்டிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, நல்லா விட்டுறாதீங்க.
அதுக்காக என்ன வளையம் போட சொல்றீங்களா?
சூதாட சொல்லலண்ணே, இந்த சவால்ல ஜெயிங்கன்னு சொல்றேன்.
ஓஹோ, நீங்க அப்படி வளையம் போறீங்களாக்கும்?
அதே வளையம் தான். அம்மனி வளையத்தை எடுத்து கொடு. சோப்பு போட்டாச்சு, பவுடர் பூசியாச்சு.
சென்ட் அடிச்சாச்சு, குங்குமம் வச்சாச்சு.
இன்னும் போடவே இல்லையே.
அண்ணா எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஐயோ
குங்குமம் பிக்ஸ் ஆச்சு.
அப்பா போச்சு.
கதை முடிஞ்சு போச்சு.
ஐயோ அப்பா.
என்ன ஐயோ அப்பா அம்மா மாட்டாப்பாங்கிட்டு போட்டது போட்டதான். சங்கு எல்லா பொருளையும் வாரி வளைச்சு சாக்கில் கட்டுங்க, கொண்டு போயிருவோம்.
சரி.
கோவிந்தா. ஏன்பா கண்டிப்பா ஊரை விட்டு போய் தான் ஆகணுமா?
சத்தியமா எனக்கு இதுல இஷ்டம் இல்லம்மா. ஆனா காலத்தின் கட்டாயம் நம்ம போய் தான் ஆகணும். வேற என்ன பண்றது?
டேய் நீயாவது சொல்லண்டா.
அவன் எப்படி சொல்லுவான்? அவன் தான் இந்த ஒரு பெரிய பண்ணையாராட்ட கை வீசி நடந்து வந்துட்டு இருக்கிறானே.
அட வேலையை பாரு,
பாரு, அந்த ஆள் வர்றாரு, கண்டுக்காம
கொஞ்சம் நில்லுங்க. ஆமா, என்ன நாகண்ணியும் அப்பாவும் பொட்டி படுக்கலை எடுத்துக்கிட்டு ஊரை விட்டு கிளம்பிட்டீங்க? எங்க கன்னியாகுமரிக்காவா?
ஏன் கிண்டல் பண்ண மாட்டீங்க? இந்த கண்ணியை குமரியை வச்சுக்கிட்டு உங்க ஊருக்குள்ளார பொழப்புத்தானே நடத்த விட மாட்டேன்ட்டீங்களே.
அப்போ ஊரை விட்டு போறதாவே முடிவு பண்ணிட்டீங்க இல்ல? இங்க பாருங்க, எங்க ஊரை நம்பி வந்துட்டீங்க, இனி எங்கேயும் போக வேணாம். உங்களுக்கு இருக்க இடம், பொழப்புக்கு ஒரு வேலை எல்லாம் நான் பார்த்தாருனுங்க, இங்கே இருந்துருங்க.
திங்கிறதுக்கு சோறுங்க.
ஹலோ, வாங்க, அப்படி வாங்க. ஏண்டா அவரு தான் எல்லாமே பண்றேன்ட்டாரா? அது என்ன பர்டிகுலரா சோத்தை பற்றி கேட்கிறேன்? நடுற நாய.
ஒரு வேலை போட்டு தாரேன், ஊர்ல இருங்கன்னு தான் சொன்னேன். அதுக்கே உங்க அப்பா உன்னை ஐம்பது விட்டு போறாரு.
இல்லைங்க, அவர் எப்பவுமே.
இரு இரு, இது என்ற துண்டல்ல.
எல்லாரும் ஒரு நாளைக்கு மூணு நேரம் சாப்பிடுறாங்க, நீ என்ன ஏழு நேரம் சாப்பிடுற?
தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க. ஆமா, இது உங்க துண்டுதான், எப்பவுமே என்கிட்ட தான் இருக்கும்.
சொல்லுவியா?
சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே.
சொல்லுவியா?
சங்கு சங்கு நிறுத்துங்க.
வாங்கண்ணா.
பாவம் அவர் வளையக்காரரு, அவரை போட்டு ஏன் அடிக்கிறீங்க?
அண்ணா இது என்னண்ணே?
ஐம்பது ரூபா.
அண்ணே இந்த நோட்டை இவன் கிழிஞ்சு போயிரு சொன்னா நான் ஒத்துக்குவேன், அழுக்காயிரு சொன்னா நான் ஒத்துக்குவேன்.
ஆ ஆ
அண்ணே இது ஒரு மாதிரி கோயம்புத்தூர் நோட்டாட்டம் இருக்கு சொல்ல ஒத்துக்குவேன்.
சரி.
அண்ணே நோட்டு செல்லாது சொல்றான் அவன்.
இப்படி இருந்துச்சுன்னா செல்லன்னு சொல்லுவாங்க.
நீங்க
அப்படி சொல்லுங்கண்ணே.
அண்ணே இத செல்லாதுன்னு சொல்ற உரிமை இந்த இந்தியாவிலேயே ஒரே ஒருத்தருக்கு தான் இருக்குது.
யாருக்கு?
இதுல கையெழுத்து போட்டிருக்கிறாரு ரிசர்வ் பேங்க் கவர்னர், அவருக்கு தான் இருக்குது. இவன் எப்படி சொல்லாத?
ஆ ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். நாம செல்லாதுன்னு சொல்லக்கூடாது. நோட்டு விஷயத்துல சரியா இருக்க உங்ககிட்ட சந்தா வசூல் பண்ற பொறுப்பை ஒப்படைச்சு தப்பே இல்லைங்க.
அப்ப இந்த மாசம் சம்பளத்தை கூட்டி கொடுப்பீங்களா?
ஆ, சில்லற காசா கொடுப்பேன்.
ஏன்?
அப்பதானே அழுக்கா இருக்கு கிழிஞ்சிருக்கு செல்லான்னு சொல்ல மாட்டீங்க. ஆமா, இது யார் நோட்டுது?
என்னதுண்ணே?
இந்தாங்க,
ரொம்ப நல்லதுண்ணே.
நீங்க போங்க, வசூலை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்து சேருங்க. அது எதுக்கு சடவு எடுக்கிறீங்க?
அண்ணா அண்ணா அண்ணா, உங்களை எங்க தானே தேடுறது?
ஏன்?
நேத்து நீங்க கொடுத்த அஞ்சு ரூபாய் நோட்டுல நடுசென்டர்ல ஓட்டை இருக்குன்னு செல்லாட்டாங்கண்ணே.
ஏண்டா மனுஷ உடம்புல அங்கங்க ஒன்பது ஓட்டம் இருக்குது, அத பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. ஒரு ரூபா நோட்ல ஒரு ஓட்டை அதை கேட்க வந்துட்டே.
அம்மா, அண்ணே அடிக்காதீங்க, விட்டுருங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க அண்ணே, நான் அசலூர்காரண்ணே.
டேய், டேய், அசலூர் காரனா? அப்படி கேக்குறதுக்கு ஆளே இல்ல.
அழிச்சிட்டு நல்லா எழுதுறா. அசிங்கம் முடிச்சு போயிருக்கான். டேய், என்ற வாட்டி நட தொடக்கிற?
எந்த சைட்ல என்ன துப்புன?
ம், என்னது எச்செல்லாம் போட்டு அழிச்சுக்கிட்டு?
இவன் தானுங்க.
ஒழுங்கா எழுதுங்க.
ஐயய்ய அசிங்க டீச்சர், இது எங்க எச்ச? பரவாயில்ல, உங்க மேல காக்கா எச்சம்.
அதனால என்றா டீச்சர் இடது பக்கம் காக்கா எச்ச பட்டதுனால இன்னைக்கு எதிர்பாராத சந்திப்பு ஒண்ணு நடக்க போகுது.
சரி சரி, கரெக்டா எழுதிட்டுருங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
சரிங்க டீச்சர்.
டேய், பலாபலன்லாம் சரியா சொல்றியே. நேத்து என் மேல வலது பக்கம் எச்சம் விழுந்துச்சு, என்னடா பலாபலன்?
வலது பக்கமா வண்டி ஏறி வலது கையை காணாம போயிரும்.
ஐயா,
யார் நீங்க? இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? நான் இல்ல, நான் இல்ல, நான் இல்லவே இல்ல.
ஆமா, நீங்க யாரு? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அது வந்து நான் நான் rural development rural development officer. என்ன இங்க தான் தங்க சொல்லிருக்காங்க, அதான் இங்க தங்கியிருக்கேன்.
ஓஹோ, அது நீங்க தானா?
ஆமா, நான் தான். தாவணிலாம் சரி பண்ணிட்டீங்களா?
ஆ, இப்போ முகத்தை பார்த்து பேசலாம்.
நம்பி பார்க்கலாமா?
ம்,
ஆமா, நீங்க இந்த ரூம்குள்ள எதுக்கு வந்தீங்க?
நான் வந்து இங்கதான் மரத்தடியில வயசானவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறேன். சொல்லி கொடுக்கும்போது மேலேருந்து காக்கா எச்சப்பட்டுருச்சு. கிளீன் பண்ணலான்னு வந்தேன். வந்தப்போ நானும் சொல்லிட்டேன், நீங்க ஐயோன்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் மறந்துடுங்க. உங்களை பத்தி எங்க அண்ணன் நிறைய சொல்லியிருக்காரு.
அண்ணனா? யாருங்க உங்க அண்ணன்?
வேலை
எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா?
சொல்லுங்க.
தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
வரேங்க
வாங்க
வரேங்க
வாங்க,
வரேங்க.
வராதீங்க.